அனைவருக்கும் வணக்கம். மளிகை கடைக்கு போனால் அன்றைக்கி ஜாமான் வாங்க. பாருங்க, மளிகை கடை ஜாமானை பார்த்த உடனே எனக்கு விலைவாசியை பக்குன்னுச்சுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு விலை ஏறுதுங்க. எப்படி தான் சாப்பிட்றது தெரியல. இந்த சக்கரை 44 ரூபாங்க.
எத்தனை கிலோ? ஒரு
3 கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ வந்து 44 ரூபா. 3 கிலோ சக்கரை. இட்லி அரிசி வந்து 45 ரூபா. 3 கிலோ இட்லி அரிசி வாங்கினேன். அப்புறம் என்ன பண்ணுறது, ஸ்நாக்ஸு இந்த பிஸ்கெட்டு வாங்கினேன் இந்த பசங்களுக்கு. அப்புறம் இந்த சர்க்கரை, அப்புறம் மொச்சக்கட்டை வாங்கினேன். மொச்சக்கட்டை குழம்பு வாரத்தில் 2 நாள் காய் இல்லைன்னா கொண்டக்கடலை வச்சுக்கிருவேன். அப்புறம் பட்டாணி, துவரம்பருப்பு, பட்டாணி வாங்கினேன். ஊற வச்சு சுண்டல் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா தொட்டுக்க இல்லைன்னா மசாலா போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி மசாலா இதை அவிச்சு இந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுப்பேன். புளிக்குழம்பு, வத்த குழம்பு வைப்பேன். மொச்சக்கட்டை இது வாரத்தில் ஒரு நாள் மொச்சக்கட்டை குழம்பு. இது துவரம் பருப்பு. அது களைஞ்சு இது பண்ணதால தோல் உளுந்துல, அதனால வெள்ளை உளுந்தே வாங்கிறது. ஒரு வடையை கடையை சுடலான்ட்டு அர்ஜென்ட்டுக்கு. அப்புறம் இந்த சமீனா வாங்கினேன். அப்புறம் இந்த சேமியா வாங்கினேன். பாயாசம் என்னமோ கேட்டுச்சுங்க, பாயாச சேமியாவா அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த சோப்பு, அப்புறம் இந்த பவுடரு. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஐட்டம் ரொம்ப நாளாக அந்த பார்க்கவே இல்லை நான். எனக்கு நெய் வரைக்கும் தேங்காய் வரிக்குது போச்சு. கடலை மிட்டாய் இதெல்லாம் உடம்புக்கு நல்லது, வாங்கி சாப்பிட மாட்டேங்குது. எள்ளு உருண்டை, சீடை, இதெல்லாம் நம்ம காலத்தில் முறுக்கு சீடை அதெல்லாம் சாப்பிட்டான், பட்டாணி உப்பு கடலை அப்படின்னு. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. 2 நாளைக்கு சாப்பிடுது. கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தா எனக்கு வேணாம், அது வேணாம், இது வேணாம். சரி சரி பார்த்தேன், தேங்காய் பருப்பி புதுசாக வந்துச்சு, அப்போ தான் கொண்டாந்து கொடுத்தேன். சரி அதை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். நம்மளும் எனக்கு நானும் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இது இந்த கமர்கட்டு, இதெல்லாம் அந்த காலத்து சாமான்ல, அது கமர்கட்டு கமர்கட்டு இதெல்லாம் அதை வாங்கி வாயில விடு. கமரக்கட்டு வாங்கி வச்சிருக்கு பேரம்பத்திகளுக்கு. வாங்க, விலைவாசியை பார்த்தா அறுது. இந்த சாமான் 1500 ரூபா அப்படியே போய் நின்னேன். சர்க்கரையெல்லாம் ஒரு மாசத்துக்கு 1 ரூபா ஏறுது. நாங்கள் ஏழைங்கெல்லாம் எப்படி தான் சாப்பிட போகிறோமோ தெரியல. இட்லி அரிசி 45 ரூபா. அப்போ சாப்பாட்டு அரிசி என்ன விலை விற்கும்னு எனக்கு தெரியல. மக்களே பார்த்துக்கங்க மக்களே, விலைவாசி எப்படி. அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினேன், இந்த பிஸ்கட்டு அது என்னமோ. அப்புறம் நாட்டு சர்க்கரை வாங்கினேன். இந்த பிள்ளைங்களுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கணும். மல்லாட்டை சத்து இல்லைங்கிறாங்கல்ல, அதனால மல்லாட்டையை வாங்கி வறுத்து அப்படி பொடிச்சு இந்த சர்க்கரையை போட்டு கொடுத்துட்றது சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வந்து கேட்டால். அப்புறம் இந்த பிஸ்கட் வாங்கினேன். ஸ்நாக்ஸு பிஸ்கட் 2 வாங்கினேன் அதுங்களுக்கு. அதே வந்துருச்சு. சரி, விலை ரொம்ப எகிரி போச்சு.
பிஸ்கட் பேர் என்ன?
பிஸ்கட்டு பேர் என்னமோ சன்பீஸா என்னமோ சொன்னாங்கங்க. இது குட்டேங்க. அப்புறம் என்னமோ என் பேரன் சொன்னான், அது எனக்கு வாயிலே நுழைய மாட்டேங்குது.
இது என்னது?
என்னம்மா என்ன பிஸ்கட்டா? சன் பீஸ் வாங்கிட்டு வாச்சிங்கிறான். அப்புறம் என்னமோ வாங்கிட்டு வானா, எனக்கு ஒன்றும் புரியல. வந்து என்ன வேணா காத்திருக்கானோ, கலாட்டா பண்ண போகிறான். உனக்கு ஒன்றுமே தெரியலாமா சிம்மா. என்ன வாங்க போனா அப்புறம் என்னமோ ரவுண்டாக இருக்குமா, அது சிகப்பாக இருக்கும், அந்த பிஸ்கட் வாங்கினேன். எனக்கு அது சொல்ல தெரியல, அதனால இருக்கிறத வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். வந்து இருக்கல எனக்கு இருக்கு கலாட்டா. தேன் மிட்டாய் வாங்குவோம். தேன் மிட்டாய் இல்லை, தேன் மிட்டாய் அப்பெல்லாம் விழுந்துட்டு தேன் மிட்டாய் தான் இப்போ. தேன் மிட்டாயும் கமர் கட்டு நான் வாங்கிடுவேன். இன்னைக்கு ஸ்பெஷலாக தேங்காய் பருப்பு எனக்கு பிடிச்சது இருந்துச்சு, வாங்கிட்டேன். சாப்பிடு. என் பேத்தி இதை பார்த்த உடனே கேட்குறா, இந்தாடா என்னப்பா அது, என்னது அது சொல்லு, அது என்னது பருப்பி சொல்லு, தேங்காய் பருப்பி. என்னப்பா அது? உனக்கு பிடிக்குமா? ஆச்சி வாங்கிட்டு வந்தனா? பட்டாணி வச்சு பட்டாணி பட்டாணி வச்சு பட்டாணி சுண்டல் பண்ணணும். மொத்த கடையாக புளிக்குழம்பு வைக்கணும். அது நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளால வாங்கக்கூட முடியாதது. அதை பற்றி நான் கவலைப்படல, அதை விட்டாச்சு. அதை விட இது இருக்குதுங்க, டபுள் மடங்கா இருக்கு. தங்கத்தோட இது விலை ஜாஸ்தியா இருக்கு. எப்படித்தான் வாங்கி எப்படித்தான் சாப்பிட்றத தெரியல. என்னமோ ஓடுது நாடு, வாழ்க்கையும் எப்படியோ ஓடுது, உருண்டு உருண்டு ஓட வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது, இருக்கிறதோ ஒரு நாளைக்கு தான் டீ இல்லாமல் இருக்கலாம். எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 4 டீ குடிச்சே ஆகணும். ஆமாம், அதனால கிலோ சர்க்கரை இதுவே பத்தாது. டீ தூள் எல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் டீயை குடிச்சுட்டு மாவு வாங்கியாந்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சி போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்க பச்சி போட்டு டீ போட்டு தரேன், நீங்களும் குடிங்க. அப்படி இல்லைன்னா வாங்க 2 தோசை ஊற்றி மிளகா சட்னி வச்சு தரேன், வாங்க எல்லாரும் சாப்பிட. டீ குடிக்க போகிறேன், எல்லாரும் வாங்க. எல்லாம் எடுத்து வச்சுப்புட்டு சக்கரை வாங்கியாந்தாச்சு, டீ தூள் வாங்கியாச்சு, பால் இருக்குது. போய் சூடாக ஒரு கப்பு டீ குடிச்சுப்புட்டு மாவு இருக்குது, பச்சி போட்டு திங்கலான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. வாழைக்காய் 2 இருக்குது, பச்சி போட்டு தின்னுட்டு வேலை பார்க்கலான்னு இருக்கேன். இப்போ கெஸ்ட்டு வேறு வந்திருக்கு, அவங்களுக்கு 2 பச்சையை சுட்டு கொடுத்துப்புட்டு டிஃபன் வேலை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். வாங்க, பாய், நன்றி.